Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். சோறு முக்கியமா பாரு முக்கியமா அப்படின்னா சோறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் சோறு முக்கியம்ன்ற மாதிரி போயிடுறாரு. பாரு அப்படியே சந்திரமுகியா மாறிட்டு இருக்காங்க. ஏண்டா உனக்கு அறிவு இல்லையாடா, சோத்து மூட்டை, வெக்கமா இல்லையா, மானமா இல்லையா, சூடு இல்லையா, சொரணை இல்லையா, நல்லா தின்றிய, என்னோடது சேர்த்து கொட்டிக்கிறியே அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத வச்சு ஆக்சுவலி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது பார்வதி வர்சஸ் எஃப்ஜேன்னு போக போகுது. அதாவது இவனெல்லாம் பார்த்தாலே அடிக்கணும் போல தோன்றுறது எனக்கு. இந்த எஃப்ஜேவை பார்த்தாலே கடுப்பாக இருக்கும் அவன் ஆட்டிடியூட்லாம். அவனை அடிக்கிறதுக்கு பார்வதி கரெக்டாக இருந்தாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து பார்வதி கரெக்டாக எஃப்ஜேவை போய் வம்பிழுக்கிற மாதிரியே மறுபடியும் அவரோட டேபிளில் உட்காரவும் அவர் வந்துட்டு நீங்கள் கியூசியாக இருந்தால் எங்கே வேணாலும் உட்காருவீங்களா, உங்கள் பம் எடுத்து இந்த டேபிளில் தான் வச்சு உட்காரணுமா, வேலை செய்கிற இடத்துல இப்படி தான் உட்காருவீங்களான்னு. இது எதுக்காக அப்படின்னா அன்னைக்கு நான் கிச்சனில் உட்காரும்போது என்ன பேச்சு பேசினேன், இன்னைக்கு நான் கியூசியாக வந்து உன்னை செய்கிறேன்டா அப்படின்ற மாதிரி பார்வதி ஆரம்பித்தாங்க. ஆரம்பமே அமோகமாக இருக்குது, நல்லா சண்டை வரப்போகுது அப்படின்னு பார்த்தா அது கொஞ்சம் கொஞ்சமாக பார்வதி வர்சஸ் திவாகரா மாறிடுச்சு. ஏன் அப்படின்னா இவங்க நம்மளோட எஃப்ஜே, சபரி அண்ட் திவாகர் இவங்களுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் அப்படியே சிங்க் ஆகி அப்படியே திவாகர் வந்து அந்த டீம் பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டாரு இல்லையா. அதனால் அதை யூட்டிலைஸ் பண்ணி பார்வதியை வந்து மொக்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எஃப்ஜே டீம். லைக் இவங்க என்ன கேட்டாலும் இப்போ வந்துட்டு சாப்பாடு அவங்க ரெண்டு பேரும் எக் கிரேவி கேட்டிருந்தாங்க. பார்வதியோட சாப்பாடையும் தூக்கி வாட்டர் மெலனுக்கு கொடுக்கறது. அதுக்கப்புறம் பார்வதி வந்துட்டு சரி எனக்கு பொமோகிரனேட்டாவது கொடுங்க, சாப்பாடு ஊறுகாலாம் வச்சு பொமோகிரனேட் ஒரு பவுலில் போட்டு தாங்க அப்படின்னு கேட்டதுமே உடனே எஃப்ஜே சபரி இருந்துட்டு ஓஹோ நீ இதை கேட்குறியா, இரு உன்னை வெறுப்பேற்றுற மாதிரியே நாங்கள் போய் எங்களோட இன்னொரு கியூசியான இவருக்கு நாங்கள் திவாகருக்கு கொடுப்போம் அப்படின்னு திவாகருக்கு விசிறி விடுறதும் கை கால் அமைக்க விடுறதும் அவருக்கு ஊட்டி விடுறதும் அப்படின்னு பண்ணுறாங்க. யாருக்காக அப்படின்னா பார்வதியை வெறுப்பேற்றுறதுக்காக. ஏன்னா பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டார்ட் பண்ண உடனே நான் கியூசியாக இருக்கேன், எனக்கு டீ காஃபி வேணும்னுவாங்க. அப்புறம் எனக்கு டீ காஃபி வேணாம் கேன்சல் பண்ணுங்க, ஏய் நான் இங்கே தான் உட்காருவேன், எனக்கு கை கால் அமைக்க விடுங்க அப்படின்னாங்க. ஸோ எல்லாருக்கும் கான் இருந்தது, நீ கியூசியாக இருந்தால் நீ என்ன சொன்னாலும் நாங்கள் செய்யணுமா, எனக்கு நூடுல்ஸை ஊட்டி விடுங்க அப்படிலாம் பாரு நிறைய கேட்டாங்க இல்லையா. ஸோ பார்வை வெறுப்பேற்றணும் அப்படின்னா திவாகரை பிடிச்சி வச்சா போதும் அப்படின்றத எஃப்ஜே நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ திவாகரும் புரிஞ்சுக்கலாம், இது நம்ம சான்ஸாக யூஸ் பண்ணி நாம ஒரு கேம் விளையாடலாம். நம்ம கியூசியாக இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப நல்லவனா வந்துட்டு கியூசியாக இருக்கணும் அப்படின்னு இல்லை. பாரு பண்ணுறது இரிட்டேட்டிங்காக இருந்தாலும் அவங்க இரிட்டேட் பண்ணுற பர்சன் இருக்கு இல்லையா எஃப்ஜே, அதை பார்க்கும்போது நல்லா தானே இருக்குது, அதை பண்ணிட்டு போகலாம். பட் திவாகருக்கு யாரை பிடிக்காது, வினோத், சபரி அந்த மாதிரி பிடிக்காது. ஆனால் பாரு என்ன சொல்கிறாங்க, திவாகர் வந்து நல்லா இருக்கும் அப்ரூவ் பண்ணணும் அப்படின் போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயுமே கிளாஷ் வருது. எனக்கு பிடிச்சவங்கள நீ ஒத்துக்க மாட்டற, அப்போ உனக்கு பிடிச்சவங்கள நான் ஏன் ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி கிளாஷ் போயிட்டு இருக்குது. பார்வதிக்கு நல்லா தெரியுது வெறுப்பேற்றணும், பார்வதியை வெறுப்பேற்றுறதுக்காக தான் வந்து இவனை கோமாளி ஆக்கிட்டு இருக்காங்க. திவாகரை வந்துட்டு அப்படியே அவனுக்கு ஊட்டி விடுறதும் அவனுக்கு கை கால் அமைக்க விடுறதும் விசிறி விடுறதும் அவனை அப்படி வந்து உன்னை பார்த்துக்கிற மாதிரி நடிக்கிறாங்கடா, உன்னை கோமாளி ஆக்குறாங்க, என்ன வெறுப்பேற்ற தான் உன்னை கோமாளி ஆக்குறாங்க அப்படின்னு அவ்வளோ புரிஞ்ச பார்வதி என்ன பண்ணணும், திவாகர் கிட்ட பொறுமையா பேசணும். அதை விட்டுட்டு திவாகர் கிட்ட அவங்களும் அந்த திட்டு திட்டுறாங்க, உனக்கு வெக்கமா இல்லையா, மானம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணை இல்லையா அப்படின்னு எல்லார் முன்னாடியும் திட்டும்போது அது எஃப்ஜேவும் சபரியும் எடுத்துக்கிறாங்க. எப்படி கொண்டு போறாங்கன்னா சார் உங்களையே திட்டிட்டாங்க சார், உங்களையே அப்படி பேசிட்டாங்க சார் அப்படின் போது அப்புறம் அவருக்கும் கோவம் வருமா இல்லையா? ஸோ திவாகருக்கும் கோவம் வருது. பாரு நீ மட்டும் ஓவராக பேசாத பாரு, நீ ஏன் இவ்வளோ இதாக பண்ணுற, பழைய பார்வே கிடையாது அப்படின்னு அவரு கோவப்படுறாரு. ஸோ இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுனால அவங்க ஜாலியாக இந்த டாஸ்க்கை எடுத்துகிட்டு போகிறாங்க. சண்டை வரும், அதாவது கியூசிக்கும் ஓனர்ஸ்க்கும் சண்டை வரும் அப்படின்னு பார்த்தா இங்கே கியூசி அண்ட் கியூசிக்குள்ளேயே சண்டை வந்துட்டு இருக்குது. அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தராவது விட்டு கொடுத்து போகலாம். திவாகராவது பாரு சொல்கிறத கேட்டால் இந்த கேம் இன்னும் வேற டைமென்ஷனில் போகும், பாரு வர்சஸ் எஃப்ஜே அப்படின்றது வேற மாதிரி போகும். அப்படி இல்லையா பாருக்காவது புரியணும், அந்த ஆளுக்கு நம்ம என்ன பேசினாலும் புரியல, சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு போய் உட்காந்துக்கிறார். ஸோ நம்மளாவது வந்து கொஞ்சம் வேர்ட்ஸை விடாமல் இருப்போம் அப்படின்னு இல்லாமல், அண்ணா உனக்கு எதுவுமே புரியறதில்ல, உனக்கு அறிவே இல்லை, நீ பாட்டுக்கு உட்காந்துக்கிற, உனக்கு சூடு சொரணையே இல்லை, நீ வந்துட்டு அப்படியே சாப்பிட்டா போதுன்னு உட்காந்துக்கிறியா அப்படின்ற மாதிரி திட்டிட்டு இருக்காங்க. பார்வதியோட அந்த கோபம் அப்படியே அழகியா மாறுது. உனக்கு புரியவே மாட்டேங்குதுன்னு, உனக்கு அவனுங்க எவ்வளோலாம் பண்றாங்கன்னு, உன்னை கொரட்டை விட்டா உன்னை அந்த மாதிரி கலாய்க்கிறானுங்க, உன் பக்கத்துல யாருமே நிக்கிறது இல்லை, நான் தான் உனக்கு சப்போர்ட்டா நிக்கிறேன், அப்ப நீ எனக்கு சப்போர்ட்டா நில்லு அப்படின்னு அவங்க ஒரு பாயிண்ட்டை சொல்ல, நம்ம திவாகர் அப்படிலாம் இல்லை பாரு, என்னை விட இந்த வீட்டில் உனக்கு தான் ரொம்ப கெட்ட பேர் இருக்கு, ஆனால் நான் தான் உனக்கு சப்போர்ட் பண்ணி வந்து நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம். ஒரு பாயிண்ட்ல நம்ம பாருக்கு அழுக வந்துருச்சு. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அது உனக்கு கொஞ்சமாவது புரியுதானே அப்படின்ற மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இதுதான் சான்ஸ், அப்படியே போய் கட்டி பிடிச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லி கம்ருதீனும் சமாதானப்படுத்துற அப்படின்னு கட்டி பிடிச்சாரு. அப்படியே அவங்க தலையில முத்தம் கொடுத்தாரு. பட் அவர் கம்ருதீனும் இருந்துட்டு உங்களுக்கு ஏதாவது புரியுதானா, அவ எவ்வளோ அந்த பொண்ணு கஷ்டப்படுறா புரியுதானா அப்படின்னு, டேய் ஃப்ராடு பயலே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இப்போதான் ரெண்டு பேரும் சமாதானம் ஆகி சரி செக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காங்க. ஸோ பாப்போம் அதில் என்னென்ன பஞ்சாயத்துகள் வருது, ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்த பஞ்சாயத்து என்ன வருது, அது எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.